யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் 2 வைத்தியர்களால் நடாத்தப்பட்டதாக நம்பப்படும் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லமும் அந்த இல்லத்தின் பரிதாபகரமான நிலைமை தொடர்பான தகவல்களும் ஆதாரங்களுடன் கசிந்துள்ளன. அத்துடன் அதே பிரதேச செயலக பிரிவில் உள்ள மகளிர் இல்லத்தில் குளியலறைக்கு அண்மித்து பொருத்தப்பட்ட CCTV camera தொடர்பாக முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. குறித்த குற்றச் செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை அடுத்து குறித்த இல்லங்களை உடனடியாக மூட நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வடக்கு மாகாண ஆளுநர் பணித்துள்ளார். மேற்குறித்த சம்பவங்களை பற்றியே இப்போது பார்க்க இருக்கிறோம். தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் அன்பு இல்லம் என்ற பெயரில் இயங்கி வருகின்ற பதிவு செய்யப்படாத சட்டவிரோத சிறுவர் இல்லம் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள இடம் தொடர்பாகவும் சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ளன. குறித்த சிறுவர் இல்லமானது தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு அருகில் தெல்லிப்பளை J228 கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள வீடு ஒன்றில் அமைந்துள்ளது. குறித்த சிறுவர் இல்லத்தில் 6 மலையக சிறுவர்கள் தற்போது தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த வீடானது பல வருடங்கள் பராமரிப்பு இல்லாமல் பாழடைந்து காணப்படுவதுடன் மனிதர் வசிப்பதற்கே முடியாத வீட்டில் குறித்த மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தற்போது குறித்த வீட்டின் சுற்றுச்சூழல் பச்சை காடுகள் சூழ்ந்து கிடப்பதுடன் டெங்கு பரவக்கூடிய சுகாதார சீர்கேட்டு சூழலில் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மாணவர்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் ஒழுங்காக ஏற்படுத்தி கொடுக்காமல் ஆபத்தான முறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த இல்லத்தில் மலசல கூட குளியலறை வசதிகள் எதுவும் இல்லாததால் அருகிலுள்ள ஒரு அமைப்பினரின் பகுதிக்கு சென்று தமது கடமைகளை செய்வதாக மாணவர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த சிறுவர் இல்லமானது வடமாகாண சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்றே தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற குறித்த அன்பு இல்லம் என்ற சிறுவர் இல்லத்தை யாழ்ப்பாணத்தில் உள்ள 2 வைத்தியர்களே இயக்கி வருவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரிக்கு சொந்தமான கட்டடத்தில் மலையகத்தைச் சேர்ந்த மேலும் 10 மாணவர்கள் கடந்த ஜூன் மாதம் 2ஆம் திகதி தொடக்கம் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. எனினும் குறித்த விடுதியிலும் சுற்றுப்புறச் சூழல் சரியாக இல்லை என்றே கூறப்படுகின்றது. குறித்த வீட்டினை சிறுவர் இல்லம் நடாத்துவதற்காக மேற்குறித்த வைத்தியர்களே கேட்டு ஒப்பந்தம் மூலம் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது.
எனினும் குறித்த வீட்டில் உள்ள மாணவர்கள் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் ஆண்கள் விடுதிக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பயன்படுத்தியே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதேவேளை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரிக்கு சொந்தமான கட்டிடத்தில் மலையகத்தைச் சேர்ந்த மேலும் 10 மாணவர்கள் கடந்த ஜூன் மாதம் 2ஆம் திகதி தொடக்கம் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. எனினும் குறித்த விடுதியிலும் சுற்றுப்புறச் சூழல் சரியாக இல்லை என்றே கூறப்படுகின்றது. குறித்த வீட்டினை சிறுவர் இல்லம் நடாத்துவதற்காக மேற்குறித்த வைத்தியர்களை கேட்டு ஒப்பந்தம் மூலம் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது. எனினும் குறித்த வீட்டில் உள்ள மாணவர்கள் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியின் ஆண்கள் விடுதிக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை பயன்படுத்தியே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. சிறுவர் இல்லத்தின் 2 வீடுகளிலும் உள்ள 16 மாணவர்களுக்கும் பொறுப்பாக மாவை கலட்டியில் வசிக்கின்ற பெண் தலைமைத்துவ பெண் ஒருவர் 40,000 ரூபாய் சம்பளத்திற்கு உதவியாளராக பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது. அன்பு இல்லம் என்ற பெயரில் இயங்கி வருகின்ற பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லத்திற்கு மலையகத்தில் இருந்து மாணவர்களை எடுப்பதற்கு மலையகத்தில் உள்ள பாடசாலை அதிபர் ஒருவரே உதவியுள்ளார் என தெரிய வருகிறது. எனினும் 16 மாணவர்களையும் முன்னர் படித்த பாடசாலை விடுகை பத்திரங்களை இணைத்து முறைப்படி கல்லூரியில் இணைக்காமல் தற்காலிகமாகவே இணைத்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இதேவேளை குறித்த பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லத்திற்கு வெளிநாடுகளிலிருந்தும் அமைப்புகளிடமிருந்தும் பணம் வசூலிக்கப்படுவதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. மேற்குறித்த சட்டவிரோத சிறுவர் இல்லம் தொடர்பாக குறித்த பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் நந்தகுமாரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அப்படியான சிறுவர் இல்லம் எவையும் தனது பகுதிக்குள் இல்லை என தெரிவித்தார். சமூகத்தில் நன்மதிப்பை பெற்றவர்களும் முக்கிய பதவிகளை வகிப்பவர்களுமே மேற்குறித்த குற்றச்சாட்டுகளில் தொடர்புடையதாக ஆதாரங்களுடன் சந்தேகிக்கப்படுவது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் சட்டவிரோதமான முறையில் இயங்கி வரும் இல்லங்களையும் பாதுகாப்பற்ற முறையில் இயங்கி வரும் மகளிர் இல்லங்களையும் இதுவரை கண்காணிக்காமல் இருந்த அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பில் மக்கள் பெரும் விசனத்தை வெளியிட்டுள்ளனர். வறுமை கோட்டுக்குட்பட்ட மற்றும் ஆட்பலமும் உதவியும் இல்லாத மாணவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது என புத்திஜீவிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதிகாரிகள் தமது கடமைகளை சரிவர செய்தால் இப்படியான தவறுகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் சமூகத்தில் நன்மதிப்பை பெற்றவர்கள் என்பதால் தவறு செய்பவர்களுக்கு அதிகாரிகளும் துணை போவது குறித்து மக்கள் பெரும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளதுடன் யாராக இருந்தாலும் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்து எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற முன்வர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்றைய தினம் ஆளுநரால் விடுக்கப்பட்ட பணிப்புரை நிறைவேற்றப்படுமா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.